Kavya Thapar August இருபது, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து இல் பிறந்தார். அவர் ஒரு இந்திய நடிகை மற்றும் மாடல் ஆவார். அவர் முக்கியமாக தெலுங்கு மற்றும் தமிழில் தோன்றுகிறார். அவர் பெரிய பிராண்டுகளுக்காக இந்தியில் பல்வேறு விளம்பரங்களை செய்துள்ளார் மற்றும் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் இ மாயா பிரேமிட்டோவில் தெலுங்கு துறையில் அறிமுகமானார் மற்றும் சரண் சார் இயக்கிய மார்க்கெட் ராஜா எம்பிபிஎஸ் மூலம் இரண்டாயிரத்து பத்தொன்பது இல் தமிழ் துறையில் அறிமுகமானார். காவ்யாவுக்கு நடனம், பாடல், ஓவியம் மற்றும் கவிதைகள் எழுதுவதில் ஆர்வம் அதிகம். பல்வேறு மொழிகளை கற்றுக்கொள்வதில் மிகுந்த ஆர்வம் கொண்டவள். நான் பல்வேறு படைப்புத் துறைகள் மற்றும் கலை வடிவங்களில் கவனம் செலுத்துகிறேன். அது எனக்குள் உள்ள ஆர்வத்தை தூண்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.